புத்த பகவானின் பட்டாச்சார கதை. முன்பு ஒரு காலத்தில் செவத் நுவர என்ற கிராமத்தில் அழகான பணக்கார குடும்பம் ஒன்று வசித்து வந்தார்கள். அவர்கள் ஒரு மன்னர் குடும்பம். அவர்களுக்கு அழகான மகளாக இளவரசி இருக்கின்றார். அந்த இளவரசி திருமண வயசுள்ள ஒரு பெண்ணாகும். இந்த நேரத்தில் மன்னன் நினைக்கின்றார், எனது மகளுக்கு திருமண வயசு வந்துவிட்டது. இந்த நிலையில் என் மகளுக்கு அழகான ஒரு மணமகன் பார்க்க வேண்டும் என்று மன்னன் நினைக்கின்றார். உடனடியாகவே என் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கூறுகின்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த அரண்மனை வேலைக்காரி உடனடியாக இளவரசியிடம் சென்று, உங்களுக்கு உங்கள் தந்தை திருமணம் செய்து வைக்கப் போகின்றாராம் என்ற செய்தியை கூறுகின்றார். ஏற்கனவே அந்த அரண்மனையில் வேலை செய்யும் அழகான இளைஞன் மீது காதல் கொண்டிருந்தார் அந்த இளவரசி. உடனடியாகவே அந்த வேலைக்காரனிடம் இளவரசி சென்று கூறுகின்றார், எனது தந்தை பார்த்த அந்த அரச மன்னன் மீது எனக்கு விருப்பமில்லை. எனக்கு உன் மீது மட்டும்தான் காதல் உள்ளது. அதனால் நாம் இருவரும் இந்த அரண்மனையை விட்டு ஓடிச் செல்லலாம் என்று இளவரசிக்கு பணிபுரியும் வேலைக்காரியின் உதவியுடன் இரண்டு பேரும் அரண்மனையை விட்டு ஓடுகின்றார்கள். அரண்மனை பாதுகாவலர்கள் அவர்களை தேடிச் சென்று பார்த்து அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. இவர்கள் காட்டுக்குள் சென்று ஐரவத்தி நதிக்கரையில் வசித்து வந்தார்கள். பல வருடங்களின் பின் இவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுள்ளது. அத்தருணத்தில் அம்மாவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது இளவரசி. எனது தாயாரை பார்க்க வேண்டும் போலுள்ளது, எனது தாயாரை பார்க்க செல்வோமா என்று அவரின் துணைவரிடம் கேட்கின்றார் இளவரசி. இளவரசியின் துணைவர் கூறுகிறார், நாங்கள் போக வேண்டாம், நாங்கள் போனால் எங்களுக்கு மிக பெரும் தண்டனை தருவார்கள் என்று துணைவர் கூறுகிறார். துணைவரின் சொல்லை ஏற்றுக்கொள்ளாமல் இளவரசி தனியாகச் செல்கின்றார். அத்தருணத்தில் ஐரவத்தி நதிக்கரையில் அவருக்கு குழந்தை பிரசவம் ஏற்படுகிறது.
அதன்பின் அவர்கள் அரண்மனைக்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதன்பின் அந்த நதிக்கரையிலே அவர்கள் வாழ்கின்றார்கள். தொடர்ந்தும் சில வருடங்களின் பின் ஒரு குழந்தை பாக்கியம் இளவரசிக்கு உருவாகிறது. மீண்டும் அம்மாவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இளவரசிக்கு ஏற்பட்டது. அரண்மனை நோக்கி செல்ல வேண்டும் என்று துணைவரிடம் கேட்கின்றார். மீண்டும் துணைவர் கூறுகிறார், அங்கு செல்ல வேண்டாம், அங்கு போனால் உங்களை வீட்டில் வைத்துவிட்டு எனக்கு அதியுச்ச தண்டனை தருவார்கள் என்று துணைவர் கூறுகிறார். மீண்டும் துணைவரின் சொல்லை கேட்காமல் தனது முதல் குழந்தையுடன் அரண்மனையை நோக்கி தனியாகச் செல்கின்றார் இளவரசி. அப்போது ஒரு பெரிய மழை வந்தது. இளவரசி மழையில் நனைந்து கொண்டு இருக்கும் நிலையில் துணைவன் இதனை கண்டு மனைவியையும் பிள்ளையையும் மழையில் இருந்து காப்பாற்ற வேண்டுமென்று ஓலை வெட்ட செல்கின்றார். இந்த நேரத்தில் பாம்பு கடித்து மரணமடைகின்றார் துணைவர். இந்த நிலையில் இரண்டாவது குழந்தையும் கிடைக்கின்றது இளவரசி. ஓலை வெட்டச் சென்ற கணவனை காணவில்லை என்று இளவரசி சற்று தேட வெளிக்கிடுகின்றார். அங்கு பாம்பு கொத்தி மரணமடைந்த கணவனை கண்டு பேரதிர்ச்சி கொள்கின்றார் இளவரசி. துணைவனை இழந்த வேதனை தாங்க முடியாமல் கண்களில் இருந்து கண்ணீர் மழை கசிந்து ஓடுகிறது. அந்த அழுகையுடன் மீண்டும் அரண்மனை நோக்கி பயணம் செய்கின்றார் இளவரசி. தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கும் மழையினால் நதி பெருக்கெடுத்து பாய்ந்து ஓடிக்கொண்டே இருந்தது. இளவரசி இரண்டாவது மகனை தூக்கிக் கொண்டு நதிக்கரையை கடந்து நதிக்கு மறுபக்கத்தில் மகனை இருத்திவிட்டு மீண்டும் மற்ற குழந்தையை தூக்கிச் செல்ல வரும் வழியில் கழுகு ஒன்று வந்து இரண்டாவது குழந்தையை தூக்கிச் செல்லும் போது இளவரசி இரண்டு கைகளையும் அசைத்து ஐயோ ஐயோ என்று கத்திய நிலையில் முதல் மகன் அதை தவறாக நினைத்து தன்னைத்தான் அம்மா கூப்பிடுகிறார் என்று நினைத்து நதியின் மீது இறங்குகின்றார். அப்போது வேகமாக ஓடிக்கொண்டிருந்த நதி மகனை அடித்துச் செல்கிறது. அந்த அதிர்ச்சியில் இளவரசி சுய நினைவை இழந்து புலம்பிக் கொண்டு வீதியால் செல்கின்றார். மக்கள் எல்லோரும் இளவரசியை பார்த்து கேலி செய்கின்றார்கள். இளவரசி தன்னைத்தான் அறியாமல் புத்த பெருமான் தியானம் செய்யும் இடத்துக்கு சென்றார். அப்போது புத்த பெருமான் அவருடன் கதைத்தார். அதன்பின் புத்த பெருமானின் அருளால் அவர் துறவி நிலை அடைந்தார். புத்த பெருமானின் நல்லாசி அவருக்கு கிடைத்து அவர் தியான நிலையில் இருந்தார். இது ஒரு புத்த பெருமானின் அருள் வாக்கு கூறும் கதையாகும்.